என் தண்ணிலந்துள்ளி வேலை யாடுவேதும் ஏனோ கண்ணு கண் ஒன்றாய் கொடி பேசும் வெந்தைத்தானோ என் தண்ணில்துள்ளி வேலை யாடுவேது ஏனோ கண்ணு கண்ணு ஒன்றாய் கொடி தானோ செய்த நேரேதாரேடம் சொல்வே எவேதம் மாவம் நான் தான அறிவே என்னாத எண்ணம் எல்லா என்னி எண்ணி இயங்குதே என் தனது நிற தானோ தண்ணிலந்து கண்ணும் கண்ணும் ஒன்றாய்கூடி பேசும்சைத மீரேதை யாரிடம் சொல்வே ஆசைதான் ஏறேதை யாரிடம் சொல்வே எசேதம் மாவம் நான் தான் என்னாத எண்ணம் எல்லா எண்ணி எண்ணி ஏங்குதே எந்த நாஜ நீர வேற நாளும் எந்த தானோ பாடல் சிறப்பு சரி இத மாதிரி பி வி சின்னப்பாவுடைய பாட்டு இருக்கு இல்லையா தெரியுமா பழைய காலத்து சித்தப்பா பாகவதர் பி வி சின்னப்பா ஏ ராஜா வாசிலா காதலே இல்லையா காதலேத்த காளியாத்தா துணை இருக்கு இல்லையா அப்ப துணை இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பாத்தியலா பாட்டி கூட சிங்கம் மாதிரி இருக்கு ஆஹா பாட்டி பாருங்க எந்த காளையை பார்த்தாலும் பயப்படலை பாட்டி சிங்கம் மாதிரி தண்ணி அடிச்சிட்டலே பாடுது விரட்டுது பாருங்க வச்ச தண்ணி குடம் குடமா பிடிக்குது பாட்டி சரி இருக்கட்டும் பாட்டி ஆ ஆமா அந்த பாட்டு மறந்து போச்சே நம்ம ஜெயலலிதா அம்மாவுடைய பாட்டு பாடுங்க ஏழு வயசுல இளநீ வித்ததா தலைப்பு என்னது தொடக்கம்

வரவங்க பாட்டு வச்சுட்டேன் சின்ன பழைய பாட்டா பழைய பாட்டா வச்சிருந்தா